அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதும் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்திருள்வானாக. புனிதமான இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தின் பரக்கத்தால் நம்முடைய வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்துகள், பலா முசீபத்துகள், நோய் நொடிகள் அனைத்தையும் நம்மை விட்டும் நீக்கி தந்தருள்வானாக. எல்லா விதமான நல்ல பாக்கியங்களையும் நிரப்பமாய் பெற்று வாழக்கூடிய நல்ல மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் சேர்த்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது தொடர்பான ஒரு நபிமொழியை ஹதீஸை நேற்றைய தினம் பேசும் பொழுது நாம் சொல்லியிருந்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ஒட்டுமொத்த மக்களை விடவும் தன்னுடைய தாய் தன்னுடைய பெற்றோர்களை விடவும் குழந்தைகளை விடவும் யார் என்னை அதிகமாக நேசிக்கிறாரோ நேசிக்கவில்லையோ அவர் யார் என்னை நேசிக்கிறாரோ அவர்தான் அவருடைய ஈமான் தான் பரிபூர்ணமான ஈமான். லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது. ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, அவரிடத்தில் நான் பிரியமாக இருக்கும் வரை. யாரை விட? மின் வாலிதிஹி வ வலதிஹி, அவருடைய பெற்றோர்களை விட, அவருடைய குழந்தைகளை விட, வன்னாசி அஜ்மஈன், ஒட்டுமொத்த மக்களை விட. அப்ப துனியாவில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களை விடவும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்ப கேள்வி என்ன என்று சொன்னால், வெறுமனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதன் மூலம் ஒரு மனிதர் எப்படி ஈமானை பரிபூர்ணம் செய்து கொள்ள முடியும் என்று சொன்னால், அல்லது நாம் இப்படி யோசிக்கிறோம், ஒருவரிடத்தில் ரசூலுல்லாஹின் மீது உண்டான நேசம் இருக்கிறது, அதை வைத்து மட்டுமே அவர் வெற்றி அடைந்து விட முடியுமா என்று கேட்டால் அதற்கான விடை என்ன என்று சொன்னால், அசலான விஷயங்கள் நம்மிடத்தில் இருந்து மேல் மிச்சமான விஷயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசம் வெளிப்பட்டால் தான் ஒரு மனிதர் வெற்றி பெற முடியும். உதாரணத்திற்கு, நான் ரசூலுல்லாஹின் மீது அதிகம் முஹப்பத் வைத்திருக்கிறேன், வருடத்திற்கு ஒரு முறை பன்னிரண்டு நாட்கள் தொடர்ந்து நான் மௌலுது ஷரீஃபை ஓதிவிடுவேன், வீட்டில் நான் வந்து ரசூலுல்லாஹின் பெயரால் மக்களுக்கு உணவு சமைத்து கொடுப்பேன், இதையெல்லாம் செய்து ரசூலுடைய முஹப்பத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் நான் சொர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியுமானால் நிச்சயமாக கிடையாது. அசல் நம்மிடத்தில் சரியாக இருக்க வேண்டும். தொழுகை சரியாக இருக்கணும், நோன்பு சரியாக இருக்கணும். அல்லாஹ் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானோ அவற்றை சரியாக செய்து மேல் மிச்சமான விஷயத்திலே தான் நபியினுடைய பிரியமும் நேசமும் வெளிப்பட வேண்டும். சஹாபாக்களிடத்திலே இது சரியாக இருந்தது. எதுன்னு சொன்னா, அவர்கள் அமல்களுடைய விஷயத்திலே சரியாக இருந்தார்கள். மேல் மிச்சமான விஷயங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதிலே அதிக ஆர்வம் காட்டினார்கள். ஒரு ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களில் ஒருவர் ஒரு ஹதீஸ் அறிவிப்பார். என்னன்னு சொன்னா, அவங்க சொல்லுவாங்க, யார் முன்பின் சுன்னத்துகள் சுன்னத்துகளை ஒவ்வொரு நாளும் தவறாமல் தொழுது வருகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் வாஜிபு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார். ஃபஜர்னுடைய முன் சுன்னத்து, லுஹர்னுடைய முன் சுன்னத்து, அசர்னுடைய முன் சுன்னத்து, அதே போல லுஹருக்குள்ள பின் சுன்னத்து, மக்ரிபினுடைய பின் சுன்னத்து, இஷாவுடைய பின் சுன்னத்து பிளஸ் வித்ர் வாஜிப், இந்த மாதிரி இந்த சுன்னத்தான அமல்களை தொழுகைகளை மட்டும் பட்டியலிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொல்லுவார்கள். இந்த சுன்னத்துகளை யார் சரியாக தொழுது வருகிறார்களோ சொர்க்கம் வாஜிபுன்னு சொல்லுவாங்க. இந்த ஹதீஸினுடைய சாராம்சம் என்ன என்று சொன்னால், வெறும் முன்பின் சுன்னத்துக்களை மட்டும் தொழுவது அல்ல, அதோடு சேர்ந்து பரலான விஷயங்களையும் நிறைவேற்ற வேண்டும். பரலு நடுவுல இருக்கணும், அதை சுற்றி முன்பின் சுன்னத்துகள் சரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஹதீஸினுடைய நோக்கம். அந்த ஹதீஸ் அறிவிக்கும் பொழுது அந்த ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் பெயர் உடனே ஞாபகத்துல வரல. ஆஹ் ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களில் அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர் சொல்லுவார், இந்த விஷயத்தை நான் எப்பொழுது கேட்டேனோ அதிலிருந்து மௌத்து வரை அந்த அமலை நான் விடவில்லைன்னு சொல்லுவார். ரசூலுல்லாஹுடைய மனைவி அந்த உம்மஹாத்துல் முஃமினீன் அவர்களிடத்திலிருந்து ஹதீஸை கேட்டு நமக்கு அறிவிக்கக்கூடிய இன்னொரு சஹாபி ஒருவர் சொல்லுவார், இந்த விஷயத்தை நான் எப்பொழுது அவர்களிடத்திலிருந்து கேட்டு ஹதீஸாக அறிவித்தேனோ அப்பொழுதிலிருந்து மௌத்து வரை நான் விடலைன்னு சொல்லுவார். இப்ப சொல்ல வரக்கூடிய விஷயம் என்பது, மேல்மிச்சமான சுன்னத்தான அமல்கள் என்பதில் சஹாபாக்கள் கவனம் செலுத்தினார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்தில் பரலான விஷயங்கள் சரியாக இருந்தது. பரலை சரி செய்துவிட்டு மேல்மிச்சமான விஷயத்துல சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக தீவிரமாக பின்பற்றினார்கள். எந்த சஹாபியிடத்திலேயும் போய் நீங்கள் பரலான தொழுகைக்கு வாங்க என்று சொல்லியோ அல்லது சஹாபாக்கள் தொழுகையில் கவனம் இல்லாமல் இருந்தார்கள் என்றோ எந்த விஷயத்தையும் நாம் பார்க்க முடியும். அவங்கள்ட்ட பரலான விஷயங்கள் மிகச்சரியாக இருந்தது. மேல்மிச்சமாக ரசூலுல்லாஹை அணுவணுவாக பின்பற்றினார்கள். சுன்னத்துக்கள் தான் நம்முடைய பரலை தீர்மானிக்கிறது. நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் நிரந்தரமான தொழுகையாளியாக இருக்கிறீர்களா? நல்லா யோசித்து பாருங்கள், உங்களுடைய முன்பின் சுன்னத்துக்கள் சரியாக இருக்கும். எப்ப நீங்க சுன்னத்தான அமல்களில் கோட்டை விடுகிறீர்களோ அப்பொழுது பரலான அமல்கள் உங்களை விட்டு முழுமையாக நீக்கப்பட்டு விடும். ஒருவர் நான் அஞ்சு வருஷமா தொழுகிறேன், பத்து வருஷமா தொழுகிறேன், தொழுகையை விடாமல் தொழுது கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாருன்னு சொன்னா அவர் நிச்சயம் முன்பின் சுன்னத்துக்களோடு தொழுகக்கூடியவராகத்தான் நிச்சயம் இருக்க முடியும். நான் பரந்த மட்டும் தொழுவேன், இப்படித்தான் வருஷ கணக்கா தொழுகிறேன்னு சொல்ற மாதிரி ஒரு மனிதரை கூட துனியாவில் நிச்சயமாக பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, ஒருவர் வெறும் பரலை மட்டும் தொழுகிறார்னா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அந்த தொழுகையில் சடைவு வந்துவிடும், அல்லது அந்த தொழுகை அவருக்கு பயன் தராமல் போயிடும். நீங்கள் இப்பொழுதுதான் தொழுக ஆரம்பித்திருக்கிறீர்கள், நான் கொஞ்ச நாளா விடாம தொழுதுட்டு இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய தொழுகை உங்களிடத்தில் நிரந்தரமாக இருக்கணும்னு சொன்னா முன்பின் சுன்னத்துக்களோடு தொழுகுங்கள். நல்லா யோசிச்சு பார்க்கிறோம், முன்பின் சுன்னத்துக்கள் தான் அந்த ஃபரலை பாதுகாக்கிறது. இது தொழுகைக்கு மட்டுமல்ல, எல்லா இடத்திலேயும் இது பொருந்தும். நாம் எப்பொழுது சுன்னத்துக்களை பேணிக் கொள்ளுகிறோமோ அந்த சுன்னத்துக்கள் கடமையான அமல்களின் பக்கம் நமக்கு எல்லா நேரத்திலேயும் ஆர்வத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். சஹாபாக்கள் கண்மூடித்தனமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றினார்கள்னா ஃபரலில் அவர்கள் சரியாக இருந்தார்கள். ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு அமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள் என்று தெரிந்தால் உடனே சஹாபாக்கள் அதன் பக்கம் ஆர்வம் செலுத்தினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல மூன்று சஹாபாக்கள் வந்து கேட்ட அந்த வரலாறுகள் கூட நாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு நிகழ்வுதான். ரசூலுல்லாஹுடைய அமல் எப்படி இருந்தது என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகலெல்லாம் நின்று வணங்கினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இரவெல்லாம் நின்று வணங்கினார்கள், பகலெல்லாம் நோன்பு நோற்றார்கள் என்று சொன்ன பொழுது அந்த மூன்று சஹாபாக்களும் அதை பின்பற்றுவதில் சத்தியம் செய்து கொண்டார்கள். நான் இனி சத்தியமாக பகல் முழுக்க காலமெல்லாம் நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பேன். ஒரு சஹாபி சொல்வார், அல்லாஹின் மீது சத்தியமாக நான் இரவெல்லாம் நின்று வணங்கிக் கொண்டே இருப்பேன். மூன்றாவது சஹாபி சொல்வார், நான் என் மனைவியோடு சேராமல் காலமெல்லாம் இபாதத்திலேயே இருப்பேன். இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிய வருகிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை கூப்பிட்டு கண்டிப்பார்கள், நீங்கள் தினமும் நோன்பு வைப்பது உங்களுக்கு நல்லதல்ல, ஒரு நாள் வையுங்கள், ஒரு நாள் விட்டுவிடுங்கள், இதுதான் அழகான சுன்னத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே நாம் நபியின் மீதான நேசத்தை முஹப்பத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே சமயத்துல பரலான அமல்களில் மிக கவனமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹை நேசிப்பதனுடைய அற்புதமான பலன் என்ன என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, அல் மர்உ மஅமன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவனோடு தான் நாளை சொர்க்கத்தில் இருப்பான். ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, யார் ரசூலுல்லாஹ், நாளை உங்களோடு நான் சொர்க்கத்தில் சேர்ந்திருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அல் மர்உ மஅமன் அஹப்ப, யாரை பிரியப்படுகிறாரோ அவரோடு தான் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இருப்பார். ரசூலை நேசியுங்கள், நாளை மறுமையில் ரசூலோடு சேர்ந்திருப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நபியை நேசிப்பதனுடைய அடிப்படை விளக்கம் என்பது பரந்தான அமல்களை சரி செய்து கொண்டதற்கு பின்னால் மேலுள்ள விஷயங்களில ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை தேடி தேடி செய்வது. இதை செய்வதன் மூலம் நம்முடைய பரந்தான அமல்கள் பாதுகாக்கப்படுகிறது. இந்த வழியில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் நேசித்தார்கள், சஹாபாக்கள் பின்பற்றினார்கள். அதே போல புனிதமான இந்த மாதங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதான ஸலவாத்துகளை அதிகப்படுத்த வேண்டும். ரசூலுல்லாஹுடைய வரலாறுகளை கேட்பதில் ஆர்வப்படுத்த வேண்டும். நபியை பற்றியும் அவருடைய குடும்பத்தை பற்றியும் அவர்களுடைய வரலாறுகளை பற்றியும் அதிகம் தெரிந்து கொள்வதற்கு நாம் முற்பட வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபியை நேசிக்கின்ற சமூகமாக, நபியை பின்பற்றக்கூடிய சமூகமாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கும் மேலாக மதிக்கக்கூடிய நல்லதொரு சமூகமாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.